நம்ம செட்டியார் சமூகம் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் 14/2/2025 அன்று செஞ்சேரிமலை தேர், நீங்களெல்லாம் அறிவீர்கள், செஞ்சேரிமலை தேர் ஓடுகிறது விழா. அது சமயம் நம்முடைய மடம் சாந்து மடம், செட்டியார் சமூகத்துக்கு சேர்ந்தது நமது மடம். மலையிலிருந்து முருகப்பெருமாள் சுவாமி பல்லாக்கள் எடுத்து வந்து வாத்தியம் முழங்க நம்முடைய மடத்தில் கொண்டு வந்து வச்சு விசேஷ பூஜைகள் செய்து நம்ம செட்டியார் சமூகம் எல்லாம் நன்றாக வாழ வேண்டும், சீரும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு இதுக்காக நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்து நமது செட்டியார் மடத்துக்கு சாமி இதுவரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது, பணி செஞ்சு கொண்டிருக்கிறது. சிறப்பாக சில பூஜைகள் செய்து நம்மளெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி கொண்டு சாமியை மற்ற அடுத்த மடத்துக்கு கொண்டு போகிறார்கள். இதில் என்ன ஒரு சிறப்பு என்று கேட்டீங்கன்னா, நமது முன்னோர்கள், நம்ம சமூகம் செட்டியார் சமூகம் செஞ்சேரி மலைக்கு உடன்பாடு உண்டு. அந்த காலத்திலிருந்தே செட்டியார் மடம்னால் மடம் முதல் மடம், அது ஒரு தனி சிறப்பு. ஆண்டுதோறும் சாமி மடத்துக்கு வந்து நம்ம சிறப்பாக பூஜை செய்து பணியை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் சில நம்ம உறவினர்கள், அப்படி சொல்லலாம். இந்த ஆண்டு நீங்கள் அனைவருமே சமூகம், செட்டியார் சமூகம் சேர்ந்தவர்கள் அனைவருமே குடும்பத்தோடு வந்து அந்த முருகப்பெரும் நம்ம சாந்து மடத்துக்கு வந்து தரிசனம் கேட்டுக்கொள்கிறேன். என்று கேட்டீங்கன்னா, சாந்து பொட்டு, சாந்து மடம்னா அந்த நம்ம மடத்துக்கு சாமி வந்து அந்த சாந்து பொட்டு நெத்தியிலிட்டு பூஜை செய்து அவங்களுடைய கடமையை செஞ்சு கொண்டு போவார்கள் தேவஸ்தானத்தில். அதுக்கு நம்ம எல்லாம் ஒன்றா இருந்து அந்த சாமியை வணங்கி நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த சாந்து மடத்தில் அமர்ந்து சாமி தரிசனம் பண்ணி சிறப்பாகும். நம்ம சமூகம் எல்லாருமே நன்றாக இருக்க வேண்டும், செல்வத்தோடு வாழ வேண்டும், பாசம் நேசம் பற்றுகளோடு வாழ வேண்டும் என்று இணங்கிய ஒரு வேண்டுகோளோட எல்லாரும் வந்து அந்த சாந்து மடத்தை கண்டு அந்த காலத்தில் ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சாந்து மடம் ஒன்று உருவாக்கிட்டு போன நம்ம பெரியவர்களை நினைத்து கொண்டு நம்ம அனைவரும் மாமன் மச்சான் அண்ணன் தம்பி அனைவரும் வாங்க.
மலை என கட்டிடம் கட்ட தேவையான அனைத்து பொருட்களும் உடனுக்குடன் வாங்கிட வருகை தாருங்கள். RHC Kovai road, செஞ்சேரிமலை. மறவாதீர்கள், RHC Kovai road, செஞ்சேரிமலை. தொடர்புக்கு தொலைபேசி எண் 9841. ஸ்ரீ விநாயகா மோட்டார்ஸ், செஞ்சேரிமலை. மேலும் எங்களிடம் பயன்படுத்திய அனைத்து கம்பெனி இருசக்கர வாகனங்களும் ரொக்கம் மற்றும் சுலப தவணை முறையில்.
முருகனுக்கு அரோகரா. மந்திராச்சலமூர்த்திக்கு அரோகரா.
விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மையினால் தன்னில் பணிமின் கனிந்து. ஓர் ஆறு முகத்தானை உகந்தமயில் வாகனனை உம்பர் போற்றும் ஈராறு கரத்தானை என அடிமை கொண்டானை எழில் சேனீவ யானிதனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகன். பஞ்சாயத்து கொண்ட்ரே. தலைவர், எனக்கு பஞ்சாயத்து கொண்ட்ரே. கமிட்டி தலைவர்.
பீடி, சோழி, பாபா வருகை தாருங்கள். மற்றும் ஆண்களுக்கான jeans pant, cotton pant மற்றும் தங்களுக்கு தேவையான அனைத்து கைத்தறி ஜவுளி ரகங்களும் அனைவரும் விரும்பும் அனைத்து விதமான ஜவுளி ரகங்களும் நியாயமான விலையில் வாங்கிட வருகை தாருங்கள். சுந்தரம் செலக்ஷன் ரெடிமேட் செஞ்சேரிமலை. மற்றும் சாமி படம், சாமி மாலை, சாமி வேஷ்டி துண்டுகளும் மேலும் அனைத்து வகையான ஃபேன்சி பொருட்களும் பரிசு பொருட்களும் ஸ்டேஷனரி பொருட்களும். பழனி ஆண்டவர் வாட்டர் சர்வீஸ், செஞ்சேரிமலை மற்றும் வரப்பாளையம். தைப்பூச தேர் திருவிழாவை காண வந்திருக்கும் அனைவரையும் செஞ்சேரிமலை பழனி ஆண்டவர் வாட்டர் சர்வீஸின் சார்பாக வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம். கொங்கு மண்டலத்தின் தலை சிறந்த வாட்டர் சப்ளையர் நமது பழனி ஆண்டவர் வாட்டர் சர்வீஸ். விவசாயம் முதல் பைப்லைன் வரை நமது பழனி ஆண்டவர் வாட்டர் சர்வீஸ். விவசாயங்களிலும் மக்களே, உங்கள் கோழி மற்றும் கோழி பண்ணைகளில் தண்ணீர்.